பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
சாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப பாமக பல முறை சொல்லி வந்திருக்குது. நாமும் வந்து தாவேக்காலாம் அவங்களாவது ஒரு ஜாதி கட்சி வச்சுருக்காங்க, நம்பர் தெரிஞ்சுக்கிறக்காக கேட்குறாங்க. தவெக அதை கேட்டபோது அது பற்றிய ஒரு விளக்கத்தை கொடுத்தோம். நேற்றைக்கு அக்காடு ஹோட்டல்னு நினைக்கிறேன், முன்ன ஒரு தடவை தலித் அல்லாதோர் கூட்டமைப்புன்னு உருவாக்கி லெட்டர் பேடு சாதி கட்சிகளை எல்லாம் கொண்டு வந்து உட்கார வச்சு எப்படி நாடக காதலை ஒழிப்பது, ஜீன்ஸ் பேண்ட்டை எப்படி ஒழிப்பது, கூலிங் கிளாஸை ஒழிப்பதுன்னு ராமதாஸ் பேசினார்ல, அதே மாதிரி ஒரு கூட்டத்தை போட்டு பேசியிருக்கிறார்.
ஆமாம். ம்.
அதில் வந்து ரொம்ப நாளாக அவர் சொல்லிட்டு வர சில தகவல்களையும் அதில் சொல்கிறார். பீகார் தெலுங்கானா போல சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள் என்று தானே கேட்கிறோம், அதிகாரம் இல்லை என ஏன் நாடகம் நடத்துகிறீர்கள்? தமிழ்நாட்டில் உள்ள 69% இடஒதுக்கீட்டுக்கு எதிரான வழக்கு எப்போது வேண்டுமானாலும் விசாரணைக்கு வரும். தமிழ்நாட்டில் 69% பேர் SC, ST, MBC, OBC இந்த பட்டியல்களில் இருக்கிறார்கள் என நிரூபிக்காவிட்டால் 69% இடஒதுக்கீடு தள்ளுபடி செய்யப்படுவதாக தீர்ப்பு வந்துவிடும். அப்படி நடந்தால் அடுத்த நாளே திமுக ஆட்சி கவிழ்ந்துவிடும், தமிழ்நாடே கலவர பூமியாகும். அதாவது நான் கலவரம் பண்ணுவேன், அவர் எந்த பிரச்சனைகளை எடுத்தாலும் நாங்கள் கலவரம் பண்ணுவோம், ரத்த கலரியாயிரும், பற்ற வச்சிருவோம், கொளுத்திடுவோம், இது மாதிரியான ரெண்டு பஞ்சுகளோட தான் அவங்க முடிப்பாங்க.
அவர் எத்தனை கேஸ் வாங்கியிருக்காரு அவர்?
அவர் வாங்க மாட்டார், அதுக்கு தான் வந்து ஆட்கள் வைத்திருக்கிறார்.
ம் ம்
நாங்கள் தான் நாங்கள் தான் அப்படின்னு ஒருத்தன் வேன் ஓட்டிட்டு இருப்பான் தெரியுங்களா, அது மாதிரியே இருக்கணும் தன்னுடைய கட்சி ஆட்கள் எல்லாரும் அது மாதிரியே திரியணுங்கிறதான் அவருடைய நோக்கம்.
ம்
அதனால எந்த அரசியல் அறிக்கை எடுத்து பாருங்க, கலவரம் செய்து விடுவோம், கொளுத்தி விடுவோம், தமிழ்நாடே தகிக்கும், இது மாதிரி தான் அவர் முடிப்பார்.
ம்.
சரி, இன்னைக்கு வந்து இவர்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத டீகோட் பண்ணி விட்டுருவோம். அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பு சர்வேவை இவர்கள் கேட்பதற்கு காரணம் என்னன்னு பார்க்கணும். ஏன்னா திமுக மாதிரியான ஒரு சமூக நீதிக்காக இயங்குகிற கட்சி, இடஒதுக்கீட்டு சட்ட போராட்டத்தில் பெரிய பாரம்பரியம் உள்ள ஒரு கட்சி, ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பை அண்டை மாநிலங்கள் எடுக்கும்போது ஒரு 50 நாட்கள் அரசாங்க மிஷினரியுடைய வேலை, சில பல கோடிகள் செலவு, பக்கத்து மாநிலங்கள்லாம் எடுக்குதே, நாமளும் கூட எடுத்து வச்சுட்டா அதுல என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம ஆட்கள் பல பேருக்கே அந்த கேள்வி இருக்கும். இப்போ அடிப்படையில் என்னன்னா, நீட் தேர்வை கேட்டது யார்? நீட் தேர்வை ஒரு அரசாங்கம் தானாக கொண்டு வரல. பஞ்சாபும் கேரளாவும் எங்களுக்கு நீட் மாதிரியான ஒரு பொது நுழைவுத் தேர்வு தேவை அப்படின்னு கேட்குறாங்க.
ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போய் சேர்றதுக்கு எங்கள் பிள்ளைய வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கு தேவையான நுழைவுத் தேர்வு எழுத வேண்டியதாக இருக்குது. இந்தியா முழுக்க ஒன்று தேவை.
ஒரு பொது நுழைவுத் தேர்வை கொண்டு வாங்கன்னு யூபிஏ அரசாங்கத்திடம் இந்த இரண்டு மாநிலங்கள் கோரிக்கை வைக்கின்றன. இந்த கோரிக்கையை பார்த்துவிட்டு மற்ற பல மாநிலங்களும் அதுல சேர்ந்து கொள்கின்றன. அப்போ இந்தியா முழுமைக்குமான ஒரு பொது நுழைவுத் தேர்வு அப்படிங்கிற ஐடியாவை கொண்டு வருது. அது வந்தபோதே தமிழ்நாடு அதை எதிர்க்கிறது.
ஆமாம்.
இதற்கான அடிப்படையான காரணம் என்னன்னா, இந்த மாநிலங்களுக்கு அந்த மாநிலத்தில் மருத்துவம் படிப்பதற்கான வழி இல்லை, அவர்கள் வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ கட்டமைப்பை பயன்படுத்தி கல்வி பெறுவதற்கு ஒரு இலகுவான முறை தேவை, எனவே பொது நுழைவுத் தேர்வு வேணுங்கிறத அவங்களுடைய கோரிக்கை.
கலைஞரோ அன்றைக்கு இருந்த தமிழ்நாடோ அதை எதிர்ப்பதற்கான அடிப்படையான காரணம், எங்கள் மாநிலத்தில் போதுமான அளவுக்கு, இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் வேறெங்கும் இல்லாத அளவுக்கு மருத்துவ கட்டமைப்பும் மருத்துவ சீட்டுகளையும் நாங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறோம். நாங்கள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த கட்டமைப்பை வெளி மாநிலங்களில் உள்ள பொருளாதார வசதி மிகுந்த மாணவர்கள் ஒரு நுழைவுத் தேர்வை எழுதி இங்க வந்து படிக்கிறதுன்னு ஆயிடுச்சுன்னா, இங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்களுக்கான இங்க இருக்கிற பணக்காரனும் படிச்சிருவான்.
அரசு பள்ளி மாணவர்கள் ம்
யார் அதுல பாதிக்கப்படுவானா, இங்கு அரசு பள்ளியில் படித்த ஏழை எளிய மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள். நாங்கள் இந்த நுழைவுத் தேர்வு, பொது நுழைவுத் தேர்வு விடுங்க, வெறும் நுழைவுத் தேர்வுங்கிறதே ஒரு ஃபில்டர் பண்ணக்கூடிய ஒரு வழி.
ம்
நுழைவுத் தேர்வுக்கான படிப்பு, அதற்கான தனி கோச்சிங் என்பதே வந்து ஏழை எளிய மாணவர்களை அந்த கல்விக்குள்ள வரவிடாமல் தடுக்கக்கூடிய ஒரு வேலை. எனவே அந்த நுழைவுத் தேர்வு கான்செப்டே இருக்கக்கூடாது. 12வது வரைக்கும் எல்லா ஸ்கூல்லையும் ஒரே சிலபஸ் தானே, எல்லாரும் படிக்கட்டும், யார் நல்ல மார்க் வாங்குறாங்களோ அவங்களுக்கு அந்த மார்க்கின் 12வது மதிப்பெண்ணின் அடிப்படையிலேயே சீட்டை கொடுப்போம்னு ஒரு திட்டம் வச்சிருக்கோம். இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப அற்புதமா இங்க செயல்பட்டு வருது. இந்த காரணத்துக்காக நாம் உருவாக்கி வைத்த நம்முடைய பணத்தில் மாநிலத்துடைய ரிசோர்ஸை பயன்படுத்தி இயங்குகிற இந்த இதுல வந்து வெளிமாநில பணக்கார பசங்க படிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும், மாநிலத்துக்குள்ள இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த ஏழை எளியவர்களுக்கு வாய்ப்பு பறிபோகுங்கிற காரணத்துக்காக தான் எதிர்க்கிறோம். இது ஒரு சினாரியோ. இதை அப்படியே கொண்டு வந்து இதில் வச்சு பார்க்கலாம். ஒரே ஐடியா வேறு பல மாநிலங்களுக்கு நன்மையாகவும் சில மாநிலங்களுக்கு நட்டமாகவும் இருக்குங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இந்த சர்வேவை இவர்கள் கேட்கிறார்கள் என்றால் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்னன்னு பார்க்கணும். சாதிவாரி சர்வேவை கேட்பதே பாஜகவுடைய ஒரு திட்டம். அதை நடத்தக்கூடிய கூலிப்படையாக தான் பாமக அங்கே செயல்படுது. அடிப்படையில் 69% இடஒதுக்கீட்டை அனுமதிக்கக்கூடிய சட்டம் அரசமைப்பு சட்டத்துடைய 9வது அட்டவணையில் கொண்டு போய் வைக்கப்பட்டிருக்கிறது. அது முதல்ல மசோதாவா அங்கு குடியரசுத் தலைவரால் ஏற்கப்பட்ட பிறகு தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு குரல்கள் எழுந்து இதை 9வது அட்டவணையில கொண்டு போய் வைங்க, 9வது அட்டவணையில் 284 ஐட்டம் சட்டங்கள் இருக்கு, அது சட்ட பாதுகாப்போடு வேற யாரும் சேலஞ்ச் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த அட்டவணையில கொண்டு போய் வைங்க அப்படின்னு சொல்லி கொண்டு போய் வைத்து அதற்கு பாதுகாப்பு பெற்றிருக்கிறோம்.
சேர்க்கணும்.
இப்ப இவர் சொல்றாரு இல்லையா பூச்சாண்டி, இந்த வழக்கு எப்போது வேண்டுமானாலும் வந்துவிடும், அதை கேள்வி கேட்டு விடுவார்கள்.
ம்
அது என்ன அடிப்படையில் அவர் கேட்கிறாருன்னா, 2007 ஒரு வழக்குல உச்சநீதிமன்றம் 9வது அட்டவணையின் கீழ் உள்ள சட்டங்கள் அரசியலமைப்பு சட்டம் வகுத்த அடிப்படை உரிமைகளை பாதிப்பதாக இருந்தால் அதிலும் நீதிமன்றம் தலையிட முடியும் அப்படின்னு ஒரு தீர்ப்பை கொடுக்கிறது.
ம்
சட்டத்தை இயற்றக்கூடிய அதிகாரமும் அது சரியா என்று ஆராயக்கூடிய அதிகாரமும் ஒரே இடத்தில் இருக்கக்கூடாது, இருக்க முடியாது அப்படிங்கிறது நீதிமன்றத்துடைய அன்றைய கருத்து. 2007 அக்டோபர்ல இன்னொரு அரசியல் சாசன அமர்வு இடஒதுக்கீடு என்பது 50% இருந்தாதான் அது வந்து பாரபட்சத்துக்கு எதிராக இருக்கும், 50% தாண்டினால் அது இன்னொரு தரப்பினருக்கு, அது இன்னொரு தரப்பினர்கள் யாரை சொல்லுகிறார்கள் என்றால் உயர் சாதி அரிய வகை ஏழைகளுக்கு பாதிப்பாக அமையும் பாரபட்சமானதாக இருக்கும்னு அவங்க குறிப்பிடுறாங்க.
ம்
அப்போ 1973 கேசவானந்த பாரதி வழக்குடைய தீர்ப்பு வந்ததற்கு பிறகு 9வது அட்டவணையில் சேர்க்கப்பட்ட அனைத்து சட்டங்களும் நீதிமன்றத்தின் பரிசீலனைக்கு உரியவைதான் அப்படிங்கிறதான் இப்போ வரைக்கும் உச்சநீதிமன்றத்துடைய நிலைப்பாடா இருக்கு.
ம்
இந்த பூச்சாண்டியை தான் அன்புமணி வந்து திரும்ப திரும்ப காட்டிட்டு இருக்காரு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்த சட்டமுமே நிலையானதல்ல.
ம்
இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் அது மாற்றப்படும்னா நாளைக்கு BJPக்கு ஃபுல் மெஜாரிட்டி கிடைச்சு ஹவுஸ் முழுக்க அவங்க உட்கார்ந்துட்டு இருந்தாங்கன்னா சட்டம் மாற்றி விட முடியும்.
ஒட்டுமொத்த அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றி, ஆமாம்,
அப்படின்னா அதுக்கு எந்த நிலையானது பாதுகாப்பு உள்ளதுன்னா எதுவுமே இல்லை. இப்போதைக்கு இருப்பதிலேயே 9வது அட்டவணையில் வைத்து நாம் பாதுகாப்பு பெற்றிருக்கோம்
அதாவது இந்த சனாதனம் மாதிரி மாற்றவே முடியாத விதிகள் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது.
அப்படின்னு எதுவும் கிடையாது. இன்னொன்னு, இந்த 50% மேல் இருந்தால் அது பாரபட்சமானது அப்படிங்கிறதையும் நீதிமன்றத்தில் இருந்த உயர் சாதியினர், உயர் வகுப்பினர் கண்டுபிடிச்சதுதான்.
ம்
இந்த ரிசர்வேஷன் 50 தாண்டி போகக்கூடாது, எப்படியாவது அதை குறைக்கணும், அதுக்கு ஒரு லாஜிக் கண்டுபிடிக்கணும்னு தான் 50% தாண்டக்கூடாதுன்னு பல்வேறு கேசுகளை போட்டாங்க. இந்த கேசுகள்லாம் ஆண்டு கணக்கில் இழுத்தடிப்பதால பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நூதனமாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு முறை தான் EWS. EWS மூலமாக 10% இடஒதுக்கீட்டை பார்ப்பனர்களுக்கும் உயர் சாதியினருக்கும் கொடுத்து இடஒதுக்கீடுங்கிற கான்செப்டையே டைல்யூட் பண்ணி விடுறதுதான் அதனுடைய நோக்கம்.
உறுதி செய்து ம்
இதை செய்வதுடைய ஒரு உபவிளைவா என்ன ஆச்சுன்னா, இவர்கள் இதற்கு முன்பு சட்டத்தின் வாயிலாக 50% தாண்டக்கூடாது தாண்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? பல்வேறு மாநிலங்கள்ல 50 50 பிளஸ்ன்னு ரிசர்வேஷன் இருக்கு.
ஆமாம்,
இவங்க கொண்டு வந்த 10%ஆல அது ஆட்டோமேட்டிக்கா 60+ மாறிடுது.
மாறிடுச்சு.
இதற்கு முன்பு வரைக்கும் எந்த லாஜிக்கை சொல்லி இடஒதுக்கீடு 50% தாண்டக்கூடாதுன்னு உயர் சாதியினர் முட்டிக்கிட்டு இருந்தாங்களோ அதே லாஜிக்கை உடைக்கும் விதமாக இன்னொரு பிளான் பியை கொண்டு வந்தாங்க. அது லேட் ஆகுது. இப்போதைக்கு இதை முடிப்பதற்கு நம்ம EWS கொண்டு வரணும்னு கொண்டு வந்தாங்க. EWS ஆல அவங்களுக்கு நன்மை தான். அதுல இருக்கக்கூடிய சின்ன பிரச்சனை என்னன்னா, இந்த கேஸுகள்ல அது போய் செக் அணிக்குது. இத்தனை நாள் எந்த வாதத்தை வச்சு சொல்லிட்டு இருந்தோமோ அதற்கே ஆப்பு வைக்கும் விதமாக நீ தான் 60 10% நீ தானே ஏத்தி இருக்கேன்னு ஒரு கேள்வி வரும்,
ம் ம் அப்போ 75 கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்கலாம்ல.
கொடுக்கலாம்ல. இந்த கேள்வி வருதுங்கிறதுனால தான் எப்போது வேண்டுமானாலும் வந்துவிடும் வந்துவிடுங்கிறார்ல அன்புமணி.
ம்
ஏன் வராம இருக்குதுன்னா பாஜக இதில் சிக்கிக்குவோம் அப்படிங்கிறதுக்காக அதை அப்படி விட்டு வச்சிருக்காங்க.
ஆமாம்.
அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு என்கிற மாநிலம் இடஒதுக்கீட்டில் நாட்டுக்கே முன்னோடி. 69% இடஒதுக்கீடு என்பது இந்தியாவிலேயே வேற எந்த மாநிலத்திலும் இல்லை. இப்ப இந்த 69 என்கிற நம்பரை எப்படி டிரைவ் பண்ணீங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஒரு வாதத்துக்காக சுப்ரீம் கோர்ட் இதை கேட்கிறது என்று வைத்துக்கொண்டால் திமுகவோ தமிழ்நாடு அரசோ 2011 சென்சஸின் அடிப்படையில் காட்டும்.
ம்
சமீபத்திய டேட்டா எங்கன்னு கேட்டா சமீபத்திய டேட்டா இல்லை, இதுதான் கடைசியாக வந்த சென்சஸ் டேட்டா. அதற்கு பிறகு வந்து ஒன்றிய அரசு எடுக்கலைங்கிறது தான் அதற்கான நேர்மையான பதில்.
அதனால்
நீங்க ஏன் எடுக்கக்கூடாதுன்னு பாமக மாதிரியோ ஒரு அரசியல் லெட்டர் பேட் அரசியல் கட்சிகள் மாதிரியோ சுப்ரீம் கோர்ட் கேட்பதற்கான லாஜிக்கே இல்லை.
ம்
ஏன்னா இதே சுப்ரீம் கோர்ட்டும் மற்ற உயர்நீதிமன்றங்களும் தான் மாநிலங்கள் எடுக்கக்கூடிய சாதிவாரி சர்வேவை இடஒதுக்கீடு போன்ற விஷயங்களில் செல்லத்தக்கதாக கருத முடியாதுன்னு மீண்டும் மீண்டும் தீர்ப்பளிக்கிறாங்க.
ஆமாம்.
அப்ப அவங்க வந்து நீ ஏன் சர்வே எடுக்கலன்னு அவங்க கேட்க போறது கிடையாது. இப்போதைக்கு பாஜகவுக்கு இருக்கக்கூடிய ஒரே குடைச்சல், திமுக நாடு தழுவிய அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும்.
ம்.
2021 எடுக்க வேண்டிய சென்சஸை சாதிவாரி கணக்கெடுப்புடன் கூடிய சென்சஸாக எடுத்து அதை வெளியே விடுங்கள் அப்படின்னு திமுக கேட்பதுதான் பாஜகவுக்கு குடைச்சல்.
ம்.
ஒருவேளை அப்படி நாடு தழுவிய அளவில் எடுத்தால் தமிழ்நாட்டை போலவே எல்லா மாநிலங்களிலும் 70% மேலாக இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டி வரும் என்று பாஜக அஞ்சுகிறது.
ஆமாம்.
எனவே தமிழ்நாட்டுடைய வாயை அடைப்பதற்காக அவர்களுடைய அடிமைகளாக இருக்கக்கூடிய பாமக போன்ற சாதிவெறி கட்சிகளை வைத்து சர்வே எடுத்து நீங்க முடிச்சுக்குங்க.
ம்.
இந்தியா முழுக்க எதற்கு சாதிவாரி சென்சஸ் கேட்கறீங்க? உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்க சர்வே எடுத்து உங்களுக்குள்ளேயே முடிச்சுக்குங்க.
இல்லை, இப்போ தெலுங்கானாவில் 50 நாள் ஆட்சிக்கு வந்தோன்னே எடுத்தார், சொன்னதை செஞ்சாருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா? இப்போ அங்கே பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இவர் எடுத்த சர்வே வந்து தவறான சர்வேவாக இருக்குது, முஸ்லீம் அமைப்புகளை ஏற்றுக்கலையே, நீ சொல்லக்கூடிய அளவில் வந்து நாங்கள் கிடையாது, அது கூடுதலாக இருக்கு, நாங்கள் 12 விழுக்காடு இருக்கோம், நீ 10ன்னு போட்டு வச்சிருக்கேன்னு சொல்லி அந்த பஞ்சாயத்தும் ஓடிட்டு இருக்கு. உள் மாநிலத்துக்குள்ளேயே பெரிய ஒரு கலவரமான ஒரு சூழலை வந்து அரசியல் கலவரமான சூழலை இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து உருவாக்கி விட்டுருச்சு.
பாஜக தூண்டிவிடும் இந்த எச்ச வேலையில் பாமகவுடன் சோடி சேரக்கூடிய பட்டியல்களை நீங்க பாருங்களேன். பூராமே தாங்கள் செய்யக்கூடிய ரவுடித்தனத்துக்கும் பொட்டி வாங்கும் பேரத்துக்கும் சாதி பின்னணியை வளர்த்து வரக்கூடிய லெட்டர் பேடு கட்சிகள் தான். இவர்களுக்கெல்லாம் ரிசர்வேஷன் தேவை கிடையாது.
ம்.
இவர்களுக்கு தங்களுடைய சாதியின் எண்ணிக்கை இன்னது என்கிற நம்பர் மட்டுமே போதும்.
ம்.
தமிழ்நாட்டில் சமூகங்களுக்காக இயக்கம் நடத்துகிற பல்வேறு கட்சிகள் இருக்கின்றன.
10 பேர் வந்திருக்கோம் பார்த்து போட்டு கொடுங்கன்னு சொல்லி ஒரு மேட்ரு பேசுகிற மாதிரி தான் இவங்க டீல் பண்ணுறாங்க.
அதுக்கு தான் இவங்க பயன்படுத்துறாங்க. ஏங்க, இங்க தமிழ்நாட்டில் பிரதான இரண்டு பெரிய சாதிகள் இருக்கின்றன. ஒரு சாதி அந்த நம்பரை கேட்கிறது, இன்னொரு சாதி லீகலா இடஒதுக்கீட்டுக்கு பயனாகும் விதத்தில் ஒன்றிய அரசு எடுக்க வேண்டிய சென்சஸை கேட்குது.
ம். ம்.
விசிகாவும் கேட்கணும்ல.
ம்.
தமிழ்நாட்டில் இரண்டு கட்சிகள் தான், நாங்கள் தான் இந்த தமிழ்நாட்டிலேயே அதிக எண்ணிக்கையில் உள்ள சாதிகள்னு வெளிப்படையாகவோ அல்லது உள்ளரங்கு கூட்டங்கள்லையோ பேசி வருவது இவர்கள் ரெண்டு பேர் தான்.
கிளைம் பண்ணிக்கிறாங்க.
இவங்க தானே அதை வேணும் வேணும் வேணும்னு கேட்கறாங்க. அவங்க எங்கேயும் கேட்கலையே. என்ன பிரச்சனைனா, யாருக்குமே அந்த நம்பர் தெரிஞ்சதுன்னா இன்னதுதான்னு வெளியே வந்துடும்.
ம்.
அது வந்துட்டா நாம கம்மியா இருக்கோங்கிறதும் தெரிய வரும், நாங்க அதிகமா இருக்கோங்கிறது தெரிய வரும். நீ தெரிஞ்சுக்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் இது மட்டுமே போதும்னு நினைக்கக்கூடிய அமைப்புகள் யாருன்னா, பாஜகவுக்காக வேலை செய்யக்கூடிய, அடியால் வேலை செய்யக்கூடிய இந்த லெட்டர் பேடுகள் தான் சாதிவாரி சர்வே எங்களுக்கு போதும்.
ம். ம். அதை வச்சு இப்போ வந்து வர எலெக்ஷனுக்கு ஒரு 7.5 கூட்டலாம்.
அடிப்படையில் இவங்களுக்கு ரிசர்வேஷன் வேணும்னா ஒன்றிய சென்சஸை கேட்பாங்கங்க.
ம்.
நம்பர் மட்டும் போதுங்கிறனால தான் இவங்க சர்வே போதும். சர்வே வாங்கி தமிழ்நாட்டில் சர்வே எடுத்து ரிசல்ட்டை வச்சுட்டோம்னா அதற்கு பிறகு திமுகவால், தமிழ்நாடு அரசால் ஒன்றிய அரசு செய்ய வேண்டிய வேலையை செய்யின்னு நம்மளால அழுத்தம் கொடுக்க வேண்டிய தேவை. அதான் நீங்க உங்களுக்கு எடுத்துட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு எங்களுக்கு கேட்குறீங்க?
ம்.
நீங்க ஒரு சர்வே எடுத்து உங்க ஊருடைய ரிசர்வேஷனை மட்டும் பாதுகாங்க. எங்க ஊருடைய ரிசர்வேஷன் 69% கிட்டத்தட்ட.
ம்.
அது சொல்லாமலே ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷனை உறுதி பண்ணி வச்சிருக்கு. இதுக்குள்ள 69% மேல ஓபிசி நாங்க இருக்கமானா அதற்கான டேட்டா 2011 டேட்டா இருக்கு. புது டேட்டா எங்கன்னு சுப்ரீம் கோர்ட் கேட்டுச்சுன்னா கேட்கும் போது சொல்லுவோம், நீ தான் அடுத்த டேட்டா 2021 எடுத்திருக்கணும், எடுக்காம வச்சிருக்கிறது ஒன்றிய அரசு தான், ஒன்றிய அரசுக்கு அதை உத்தரவிடுங்கள்னு சொல்லிட்டு போயிடலாம். இவர் பாஜக செய்ய தவறுகிற அல்லது உள்நோக்கத்துடன் தவிர்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வேலையிலிருந்து பாஜகவை காப்பாற்றுவதற்கும் தமிழ்நாடு அளவிலேயே இதை முடித்து விடுவதற்கும் ஒரு வேலையை பார்க்கிறார். பள்ளியில சாதி சான்றிதழ் கேட்கறாங்க, கோயில்லையும் சாதி என்னன்னு தெரிஞ்சுக்கிறாங்கன்னா இரண்டுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கு.
ம்.
பள்ளியில் சாதி சான்றிதழ் கேட்பது என்பது ஒடுக்கப்பட்ட பிரிவினர் அவர்களுக்கு உரிமையை கொடுப்பதற்காக கேட்க. கோவில்ல ஒரு சாதி கேட்கப்படுதுன்னா உனக்கு விபூதியை நெத்தியில வச்சு விடலாமா, விரல் படாம தூக்கி வீசலாமான்னு தெரிந்து கொள்வதற்காக கேட்பது.
ம்.
இந்த இரண்டுக்குமான வேறுபாடு தான் ஒன்றிய அரசிடம் சென்சஸ் எடுக்க சொல்லி அதன் மூலமாக இடஒதுக்கீடு உள்ளிட்ட உரிமைகளை பெறுவதற்கு பயன்படுத்துவதும், வெறுமனே மாநிலம் சர்வே எடுத்து ஒரு நம்பரை மட்டும் சொன்னா இன்ன சாதி இத்தனை கோடி அப்படின்னு சொல்லிட்டா அதை வச்சு நாங்க பேரம் பேசுறதுக்கு பயன்படுத்திக்குவோம், அதை வைத்து நாங்கள் எங்களுக்கு ரிசர்வேஷன்லாம் தேவையில்லை அப்படின்னு பேசுவதற்குமான அடிப்படை வேறுபாடு.
ம். ம்.
குறிப்பா பாமக இதில் செய்து வருவது சாதி துரோகம்.
ம்.
ஏன்னா ஒரு சாதி கட்சி நடத்துறீங்கன்னா குறைந்தபட்சம் அந்த சாதிக்கு நலம் பயக்கக்கூடிய வேலைகளை செய்து நான் உங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்துருக்கேன், நீங்க என்ன நம்புங்கன்னு சொல்றதுக்கு தானே எந்த கட்சியுமே பார்க்கும், அப்படிதானே இயங்க முடியும்.
ஆமாம்.
ஆனால் பாமக மட்டும் நுட்பமாக கவனிச்சீங்கன்னா ஆல்ரெடி 20% எம்பிசி இடஒதுக்கீட்டில் 15% மேலாக அவர்கள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அதை குறைச்சு 10.5 இதுக்கு மேல நீங்க பங்கெடுக்கவே முடியாதுன்னு சீல் பண்ணி விட்டாப்ல.
அதுக்கு ஊழு ஊழுன்னு ஃபோனை போட்டு வேற அழுக. ம்.
20%ங்க ஒரே பகுதியில செறிந்து வாழக்கூடிய வட மாவட்டங்களில் மட்டும் அதிகபட்சமா இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டி, அந்த கம்யூனிட்டிக்கு தமிழ்நாடு முழுக்க 20% இடஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறது. 20% இடஒதுக்கீடு எம்பிசிக்கு வருவதற்கு காரணமே அதில் பெரும்பான்மையும் வன்னியர்கள் இருக்கிறார்கள்ங்கிற காரணத்தினாலதான். நீங்க சவுத்துக்கு போக போக வன்னியர் அல்லாத சாதிகள் அங்கு இல்லைனாலும் அங்கு வேலை வாய்ப்புன்னு ஒன்று வரும்போது இவர்கள் தமிழ்நாடு முழுக்க பரவி வாழ்ந்து அந்த வேலை பணியிடங்களை பெறுவதற்கான கல்வி வேலை வாய்ப்புகளை இடம் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஒரு உறுதிப்படுத்தப்படாத தகவல் என்னன்னா 15% வரைக்கும் அவர்கள் பயன்பெற்று வருகிறார்கள்.
ம்.
இதற்கு மேல அவர்களுக்கு உறுதி செய்யணும்னா 15க்கு மேலதான் வைக்கணுமே தவிர 10.5ன்னு சீல் பண்ணி விடுவதே பாமகவும் அதிமுகவும் சேர்ந்து அடித்த விபூதி.
ம்.
இது பல பேர் வந்து அந்த சாதி சங்கங்களுக்குள்ளேயே பேசுவதையும் நம்ம பார்க்க முடியுது. அதுக்கான காரணம் என்னன்னா இவர்கள் படித்து வேலைக்கு போயிட்டா உருப்பட்டுட்டா அதற்கப்புறம் குடிசை கொளுத்துறதுக்கு ஆள் கிடைக்காதுன்னு அவர் நம்புறார்.
ம். ம். ம்.
நீங்க இதுல மட்டுமல்ல, அந்த பகுதியில் வட மாவட்டங்களில் ஒரு துணை நகரம் வருது, ஒரு சிப்காட் வருது, தொழிற்பேட்டை வருதுன்னா எல்லாத்தையும் பாமக எதிர்ப்பதற்கான அடிப்படை காரணமே அவங்க வேலை வெட்டிக்கு போகக்கூடாது, ஏற்படக்கூடாது, அவர்கள் கிராமத்தை விட்டு வெளியே வரக்கூடாது, அங்கேயே இருக்கணும், நாம சொல்ற வேலையை செய்யணும், ஐயாவுக்கு ஜே சொல்லணும், மாங்காய்க்கு ஓட்டு போடணும்.
சமூக மாற்றமே எதுவுமே நடந்துடக்கூடாது. ம். ம்.
ஒவ்வொரு தேர்தலுக்கும் மாத்தி மாத்தி கூட்டணி வச்சு இவர் பொட்டி வாங்கிக்குவாரு. இவங்க காட்டுற இடத்துல குத்தணும், இதற்கு மட்டுமே அவர்களை பயன்படுத்தணுங்கிறதான் இவங்களுடைய நோக்கம்.
குத்தணும்.
அந்த காரணத்துக்காக தான் இன்றைக்கு தன்னுடைய சொந்த சாதிக்கே விரோதமாக அவர்களையே ஏமாற்றும் விதத்தில் 10.5 கொண்டு வந்ததும் இல்லாம இன்றைக்கு சர்வே போதும் அப்படின்னு சொல்றாருன்னா, சர்வேவை வைத்து நீங்க எந்த இடஒதுக்கீட்டு வேலையும் செய்ய முடியாதுன்னு கோர்ட்டு சொல்லுது.
ம்
அப்புறம் நீ சர்வே கேட்கறேன்னா என்ன அர்த்தம்?
ம்
உண்மையிலேயே அந்த சாதியினருக்கு உரிய பிரதிநிதித்துவம் கல்வி வேலை வாய்ப்புல கிடைக்கணும்னா அதற்கு இடஒதுக்கீட்டு சட்டங்கள்ல அவர்களுக்கு இன்னும் அதிக பங்கை கேட்கணும். அப்படி கேட்கணும்னா ஒன்றிய அரசு அதுக்கான சென்சஸ் எடுக்கணும்.
ம்
இப்ப வரைக்கும் ஒன்றிய அரசை நோக்கி ஒரு சின்ன முனகலை கூட பாமக விடுவதில்லை அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன?
இல்லை, இப்போ இவங்க கூட்டணி வச்சிருக்கக்கூடிய பாஜக தான் ஒரு தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றத்துக்கான ஒரு இதை வந்து முன்னுழைஞ்சு பண்ணாங்க. அந்த மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை அது. ஆனால் அதை செய்வது வந்து ஒன்றிய அரசு தான் செய்ய முடியுங்கிறத கண்கொண்டு நம்ம எல்லாரும் பார்த்த விஷயந்தான் அந்த விஷயம். ஒரு மாநில இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தமிழ் சாதியான அவர்கள் தங்களுடைய பெயர் மாற்றத்துக்காக எங்கே போக வேண்டியது இருந்துச்சு? நாடாளுமன்றம் போக வேண்டியது இருந்துச்சு. நாடாளுமன்றத்தின் மூலமாக தான் பெயர் மாற்றமே பண்ண முடியுது. அப்படி ஒரு சூழல் இருக்கும்போது இது மாதிரியான ஒரு கணக்கெடுப்புகள்லாம் வந்து அவங்க எடுத்தால் தானே சரியாக இருக்கும். அது ஏன் நீ கேட்க மாட்டேங்கிற? ஏன் வந்து பாஜக பார்த்து கேட்க மாட்டேங்கிற?
சர்வே எடுப்பது என்பது மேலும் இடஒதுக்கீட்டில் வன்னியர்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இடஒதுக்கீட்டால் பயன்பெறக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட அத்தனை சாதிகளுக்குமே பலனளிக்கக்கூடிய ஒரு விஷயம். அது நடந்துவிடக்கூடாது. ஒன்றிய அரசு செய்தால் அந்த நம்பர் வெளியே வந்தா, அந்த டேட்டா வெளியே வந்தா அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டி வருங்கிறது பாஜகவுடைய அச்சம். அந்த அச்சத்தை அவர்கள் பேசாமல் பாமகவை வைத்து தீர்த்து கொள்கிறார்கள். அதற்கு தன்னையும் தான் சார்ந்த சாதியையும் யாருக்காக நாங்கள் உழைக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க மண்டையிலேயே விபூதி அடிக்கிற வேலையை தான் இவங்க செய்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறதான் இதனுடைய எளிமையான உண்மை.
ம் செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் இதில் கூடுதலாக திராவிட இயக்கத்தினுடைய கோரிக்கை என்ன? 100% வகுப்பு வார பிரதிநிதித்துவம்.
ஆமா.
அதை கொடுத்துட்டு போ. அதை கூட நீ முன்மொழி. எல்லாரும் ஒரு கணக்கெடுப்பு எடுங்கப்பா, ஒன்றிய அரசே கணக்கெடுப்பு எடுக்கட்டும், 100% சாதிகளை கணக்கெடுப்புங்க எடுங்க, அவனுக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுத்துட்டு போங்க, முடிஞ்சு போச்சு.
இவங்க என்னன்னா, சர்வேன்னு ஒன்று எடுத்தா அதுக்கு வந்து கோர்ட்ல எந்த வேல்யூவும் இருக்காது.
ம்
ரிசர்வேஷன் ரோஸ்டருக்குள்ள அதுல எந்த மாற்றத்தையும் பண்ண முடியாது. வெறுமனே இங்க இருக்கக்கூடிய மற்ற சாதிகள், ஒடுக்கப்பட்ட சாதிகளுக்கும் இவர்களுக்குமான சாதி சண்டைகளை கூர்மைப்படுத்துவதற்கு நீங்க எத்தனை நம்பர், நான் எத்தனை நம்பர், இவ்வளவு கம்மியா இருந்துட்டு எங்க கூட சண்டைக்கு வரையாங்கிற பேச்சு அதை வளர்த்தெடுப்பதற்கு மட்டும்தான் இங்க பயன்படுத்த பார்க்கறாங்களே தவிர, உண்மையில் இந்த நம்பரை வைத்து சாதிவாரி கணக்கெடுப்பு என்பதை ஒரு அரசு ரீதியான ஒரு அபிஷியல் தரவாக வைத்து அதை வச்சு இடஒதுக்கீட்டை நோக்கி கொண்டு போறது இவர்களுடைய நோக்கம் நிச்சயமாக கிடையாதுங்கிறதான் இவங்களுடைய அதாவது ஒரு பேச்சுக்காகவாவது தாவேக்காலாம் அறிக்கை விடும்ல, ஒரு நமஸ்தேக்கு தொட்டுக்கிற மாதிரி ஒன்றிய அரசு அது மாதிரி கூட இவர்கள் ஒன்றிய அரசை நோக்கி குரல் எழுப்புவதில்லை.
ம்
சர்வே தான் வேணும்னு கேட்கறாங்க இவங்க.
ம்
சென்சஸ் கொடுக்கலினா பரவாயில்லைங்கிறது கூட இல்லை, எனக்கு சர்வே தான் வேணும்னா அதனுடைய ஒரே பொருள் பாஜகவுடைய குரல். அது தமிழ்நாட்டின் வாயை இந்த சர்வேவை வைத்து அடைத்து விட்டால் இந்தியா முழுக்க நாம் கொடுக்க வேண்டிய ரிசர்வேஷன்ல இருந்து முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணம்.
அதான் மற்ற மாநிலங்கள்லயும் இதை காட்டி போய்க்கலாம்,
திருப்பரங்குன்றம் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக நேற்றைக்கு ஒரு மீண்டும் அவர்கள் கந்தூரி நடத்த போகிறார்கள்னு ஒரு ஃபேக் கார்டு போட்டு கலவரம் நடத்த பிளான் பண்ணியிருக்காங்க. அதை ஃபேக்ட் செக் பண்ணி தமிழ்நாடு அரசு அஃபிஷியலாக அது பொய்ன்னு சொல்லியிருக்கு. அந்த மதுரை மாவட்ட ஜமாத்களின் கூட்டமைப்பு அவங்களும் இப்படி எங்கள் பெயரில் போலியாக காடு செய்து வதந்தி பரப்புகிறார்கள் சங்கியினர்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அவர்கள் தங்களுடைய அரசியலை தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தைப்பூசம் வேற. இதனுடைய மறுதரப்பில் இந்த பிரச்சனை தொடங்கிய நாள் தொட்டு இதில் திமுக அரசை தான் குற்றம் சொல்ல வேண்டும். ஏன்னா இன்னைக்கு ஜூனியர் விகடன்ல இந்த கரண்ட் எடிஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா
ஆமாம். அந்த ஏன் திடீர் பரபரப்பு, திருப்பரங்குன்றம் சர்ச்சை, குழப்பி அடிக்கும் அரசு. அப்போ எச் ராஜா வாயில என்ன வச்சிருந்தாரா?
இல்லைங்க, ஒரு ஊர், அந்த ஊரில் இஸ்லாமியர்கள் ஆண்டாண்டு காலமாக அனுபவித்து வந்த ஒரு உரிமையை, அந்த உரிமை உங்களுக்கு இருக்கக்கூடாது, தர்காவை இடமாற்றம் பண்ணுங்க, இந்த நிகழ்வு இனிமேல் இங்கு நடக்கக்கூடாது, இந்த மலை முழுவதும் தேவஸ்தானத்துக்கு சொந்தம்னு புதிதாக ஒரு கதையை கொண்டு வந்து பாஜக பிரச்சனை பண்ணுது, சங் பரிவார அமைப்புகள் பிரச்சனை பண்ணுது. இதிலிருந்து தான் வந்து எங்கள் உரிமையை பறிப்பதற்கு நீ யாருன்னு அவங்க வர்றாங்க. இப்போ இந்த ரெண்டு தரப்புக்கும் நடுவில் அரசாங்கம் நிலைமையை உத்தேசிச்சு இவங்க வந்திருக்கிறது வந்து மாமிசம் கூடாது என்பதற்காகவோ முருகனுக்கு தான் அது சொந்தங்கிறத உறுதி பண்ணணுங்கிறக்காகவோ அல்ல. ஏன்னா மதுரையை சுற்றியுள்ள பல்வேறு கோவில்கள் ஆகம விதிப்படி நடக்கக்கூடிய கோவில்களுக்கு அருகிலேயே, ஏன் இந்த மலையிலேயே கூட ஐயனார் கோவில், அம்மன் கோயில்லாம் இருக்கு, அங்கெல்லாம் மாமிசம் பலியிடப்படுறது எல்லாமே உண்டு. இவர்களுக்கு இதுல நோக்கம் இங்கு மட்டும்தான் இஸ்லாமியர்கள் ஒரு தரப்பாக இருக்கின்றனர். இஸ்லாமியர்களோடு சண்டை இழுக்க, வம்பிழுக்க இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக திமுக இருக்கிறது, இந்துக்களுக்கு ஆதரவாக பாஜக இருக்கிறது, அவங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, நீங்க எங்க கிட்ட வாங்க அப்படின்னு இந்துக்களை திரட்டுவதற்கு பாஜக இதை பயன்படுத்து. அவங்களுக்கு மற்றபடி மாமிசத்தின் மேலே அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்படி இருக்கும்போது ஒரு அரசாங்கம் இதுல என்ன செய்யணும்? ஒரு முடிவு எடுத்து இங்க இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டுகளின் அடிப்படையில் நீங்க தான், உங்களோட தான், நீங்க உங்களுடைய வேலைகளை தொடர்ந்து செய்து கொள்ளுங்கள், இவன் மீறி வந்து உங்களை பிடிச்சான்னா இவனை நாங்க தூக்கி உள்ள போடுவோம்னு சொல்றதுன்னு வச்சுக்குவோம் ஒரு பேச்சுக்கு. இவங்க அதை தான் கேட்கறாங்க. பல்வேறு ஆட்கள் பாஜகவை இந்த விஷயத்தில் எதிர்ப்பதாக சொல்லுவார்கள். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஜூனியர் விகடன்லாம் இதுல பாஜகங்கிற ஒரு தரப்பே இல்லாத மாதிரி அரசு அப்படின்னு தலைப்பு வைக்கிறாங்கன்னா அதனுடைய நோக்கம் என்ன?
குழப்பி அடிக்கும் அரசு
பிரச்சனை எவனோ உருவாக்குவானா, அந்த உருவாக்குறவனை அதை நகர்த்தி கொண்டு போவன கோர்ட்டு வரைக்கும் லாபி செய்து தனக்கு தேவையான தீர்ப்புகளை வாங்குபவனை பற்றி ஒரு விமர்சனமே இவர்களுக்கு கிடையாதான். குழப்பி அடிக்கும் அரசான். ஏன் அரசு குழப்பி அடிக்குதுங்கிற சொல்ல இவங்க கொண்டு வராங்கன்னா, அரசாங்கம் இதில் கோர்ட்டுக்கே செல்லாமல் ஒரு முடிவை எடுத்தால் பாஜக பாருங்க, இது இஸ்லாம், ஏன்னா நியாயம் அவர்கள் பக்கம் இருக்கு. 1923 வந்த எல்லா தீர்ப்புகளும் சிக்கந்தர் பாஷா தர்காவுக்கு அந்த இடம் சொந்தம், அதில் தேவஸ்தானமோ வேறு யாருமோ உரிமை கொண்டாட முடியாதுன்னு தீர்ப்பு வந்திருக்கு.
ம்.
இந்த முடிவை அரசாங்கமாக சொல்ல வேண்டும். அப்படி சொன்னால் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக திமுக அரசு இருக்கிறது, இந்துக்களே ஒன்றாக திரளுவோம் இவர்கள் சொல்லுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு பாக்குறாங்க.
பாயிண்ட்டு. ம்.
இப்ப அரசாங்கம் என்ன செய்யுது?
நீதிமன்றத்துக்கு போயிருங்க, எதா இருந்தாலும் சட்ட ஒழுங்கா மீறாதீங்க.
எதா இருந்தாலும் சட்டம் ஒழுங்குக்கு கலவரம் பண்ணுவதற்கு இந்த கும்பல் முயற்சி செய்கிறது. இது அடிப்படையில் ஒரு சிவில் டிஸ்பியூட்.
ம்.
இவர்கள் தங்கள் பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்றாங்க, அவங்க தங்கள் பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு ஆர்டிஓ உடைய முடிவு இதுல மேட்டர் கிடையாது.
ம்.
ஆர்டிஓ அதற்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அமைதி பேச்சுவார்த்தையில பாஜகவோ சங் பரிவார அமைப்போ கலந்து கொள்ளவே இல்லை. ஏன் அவனுங்க கலந்து கொள்ளல?
ம்.
ஒரு அமைதி பேச்சுவார்த்தை கோட்டாட்சியர்
அவங்க அமைதியே விரும்பலையே.
தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடக்குதுன்னா, அமைதி பேச்சுவார்த்தையின் முடிவில் அந்த கோட்டாட்சியர் எடுக்கும் முடிவுக்கு அங்கு கலந்து கொள்பவர்கள் கட்டுப்படணும்.
ம்.
அப்படி அவங்க என்ன முடிவு எடுப்பாங்க? கடைசியில எடுத்த முடிவு கோர்ட்டுக்கு போய் இதற்கான பரிகாரம் தேடிக்கொள்வதுன்னு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த கோர்ட்டுக்கு போய் உத்தரவு வாங்குவது, கோர்ட்டு சொல்லுவதை கேட்பதுங்கிற முடிவு இவர்களுக்கு ஒப்பானதல்ல.
ம்.
எனவே தான் பாஜக வந்து அந்த மீட்டிங்ல கலந்துக்கல,
இன்னொன்று அதிமுக, அதையும் ரொம்ப முக்கியம்.
அவங்களும் கலந்துக்கல.
ம்.
சரி, இவங்க கலந்துக்கல, எதிர்த்தரப்பு என்ற ஒன்றே இல்லாமல் ஒரு அமைதி பேச்சுவார்த்தை எப்படி நடத்த முடியும்? அல்லது அதை கோர்ட்ல போய் நம்ம எப்படி ஒரு வாதமாக வைக்க முடியும்?
ம்.
அப்போ இதனுடைய எதிர்த்தரப்பாக யார் இருக்க முடியும்? இவங்க சொல்றதெல்லாம் தேவஸ்தான தரப்பாக சொல்லி தான் அதை பண்ண போறாங்க. இந்து சமய அறநிலைத்துறை அதுல ஒரு தரப்பா இருக்கு. இரண்டு பேரும் கையெழுத்து போட்டு கோர்ட்டில் பரிகாரம் தேடிக்கொள்வதுன்னு ஒத்துக்கொண்டாங்க.
அவ்வளோதான், அவ்வளோதான். ம்.
அப்போ கோர்ட்டுக்கு போவது பிடிக்கலைன்னு யார் சொல்ல முடியும்?
ம்.
சங்கி சொல்றான்னா அவனுக்கு கோர்ட்ல நியாயம் கிடைக்காது, அவன் கதறான்.
இல்லை, 100 வருஷமாக ஏற்கனவே தீர்ப்பு வந்த விஷயம் அது.
ஆல்ரெடி உங்களுக்கு சாதகமாக தான் அது எல்லாமே நடந்துட்டு இருக்கு.
ம்.
என்னன்னா இதுல கோர்ட்டு முடிவுனா எல்லாரும் கட்டுப்பட்டாகும்.
ம்.
அங்க திமுகவை சுவைக்க முடியாது.
அதான் மீடியா ட்ரையல் இல்லைன்னா திமுக தூக்கி போட்டு போகலாம்.
நல்லதோ கெட்டதோ எந்த முடிவை கோர்ட் அறிவித்தாலும் அது கோர்ட் முடிவுன்னு சொல்லலாம்.
ம்.
மக்கள் மத்தியில போய் இது திமுக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா இருக்கு, திமுக இந்துக்களுக்கு ஆதரவா இருக்கு நீ கதை கட்ட முடியாது.
ம். ம்.
அது கோர்ட் முடிவு பண்ணட்டும். நீ கிளப்பியிருக்க பிரச்சனை ஒரு புது பிரச்சனை. இதுக்கு முன்னாடி கிளப்பின பிரச்சனையெல்லாம் கார்த்திகை தீபத்துக்கு போலாமா, அங்க சோனா கட்டலாமான்னு வெவ்வேறு பிரச்சனைகளை காலகாலமா நீ பண்ணியிருக்க.
ம்.
இப்போ புதுசா நீ கிளப்பி இருக்கிற பிரச்சனை தான் மாமிசம் வெட்டலாமா பலி கொடுக்கலாமாங்கிற விஷயம்.
ம்.
இதற்கும் கோர்ட்டே உத்தரவு போட்டு இதுக்கு முன்னாடி எப்படி போட்டுச்சோ அதே மாதிரி போடட்டும். போட்டா நீ மூடிக்கிட்டு இருப்பில்ல.
ம்.
பாஜகவால் அதற்கு மேல் திமுக அரசாங்கம் எங்கள் பக்கம் நிற்கவில்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. கோர்ட்ல போய் நீதி கேட்கறது தான் திமுகவுடைய நிலைப்பாடு. கோர்ட்ல இதை சொல்லியிருக்காங்க, நீ மூடிட்டு போன்னு பாஜக விரட்டிடலாம். இப்படிதான் பாஜகவுடைய இது மாதிரியான ஹிந்து போலரைசேஷன் அரசியலை எல்லாம் டீல் பண்ண முடியும். இதில் திமுக அரசு தன் கையில் இருக்கக்கூடிய எல்லா கார்டுகளையும் நல்லா மடிச்சு போட்டு இன்றைக்கு வந்து திமுக அப்படி செயல்பட்டிருக்க வேண்டும், இப்படி செயல்பட்டிருக்கணும்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி ஆட்களுக்கும் தான் தன்னுடைய திட்டத்தை அத்தனையும் காட்டிக்கிட்டு செய்யணும்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அது பண்ண முடியாது.
ம்.
இவனுங்க சொல்ற கதையை மட்டும் கேட்டுட்டு ஏன்னா இவனுங்க ஆரம்பத்திலேயே என்ன பண்ணிட்டானுங்கன்னா, போராட்டத்தை அவனுங்க அறிவிச்சானுங்கல்ல, போராட்டம் அறிவித்த போது அவனுங்க போராட்டம் நடத்தினானுங்க.
ம்.
அவ்வளவு பலமான பாஜக என்கிற கட்சி, பொருளாதார பலம் மிக்க அதிகார பலம் மிக்க கட்சி, ஒரு ஊர்ல கூட்டம் சேர்த்துறதுக்கு எல்லா ஊர்களில் இருக்கக்கூடிய சாதி வாட்ஸ்அப் குழுக்கள், சாதி லெட்டர் பேடு கட்சிகள் மூலமா ஆட்களை திருட்டி கொண்டு வர்றதுக்கு வேலை பார்க்குது.
தமிழ்நாடு முழுக்க இருந்து
இது தெரிந்த உடனே திமுக அரசு, அந்த டைம் லைனை பாருங்க, திமுக அங்கு 144 தடையை போடுகிறது.
ம்
அது நடக்கக்கூடாதுங்கிறதுனால தான் 144 போடுறாங்க. இந்த 144ஐ எதிர்த்து சங் பரிவார அமைப்புகள் கோர்ட்டுக்கு செல்கின்றன. கோர்ட்டு என்ன கேட்குது? கலவரம் செய்வார்கள், பாப்ரி மசூதி மாதிரி அயோத்தி மாதிரி இதை ஆக்கி விடுவார்கள்னு அரசாங்கம் வாதம் வைக்குது. அரசியல் போராட்டத்துக்கு எவ்விதம் தடை விதிக்க முடியும் அப்படின்னு கோர்ட்டு கேட்குது.
ம்
அரசாங்கம் திருப்பரங்குன்றத்தில் போராட்டம் நடத்தவே கூடாதுன்னு அந்த முடிவுல தெளிவா இருக்கு. அதற்கு பிறகு அப்ப வேற எந்த இடத்துல நடக்கலாம்னு கோர்ட்டு கேட்குது. இறுதியில் அது மதுரை பழங்காநத்தத்தில் இங்கிருந்து பல கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்துல நடத்தலாங்கிறது முடிவாகுது. இதில் திமுக அரசை நொட்டை சொல்வதற்கு என்ன இருக்குது?
ம்
அதாவது கோர்ட்டுடைய வாதம் போகிற போக்கிலேயே ஒரு வக்கீலுக்கு தெரிஞ்சிடும் இதுல அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க. இப்போ குறைந்தபட்சம் எதை நாம் உறுதி செய்து கொள்ள முடியும்? திருப்பரங்குன்றத்தில் இந்த கலவர கும்பல் நுழைந்து பிரச்சனை பண்ணுவது, கலவரம் செய்வதற்கான வாய்ப்புகளை தடுக்க வேண்டும்.
ம்
அதை செஞ்சாச்சு. ஒரு மணி நேரம் அவங்க போராட்டம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதன் மூலமாக பாஜக என்ன சாதிச்சது?
ஒரு மயிரும் இல்லை.
அப்போ இவர்களுக்கு என்ன தேவை?
ம்
அந்த போராட்டத்தை செய்த அந்த கலவர புத்தி கொண்ட பாஜகவை நொட்டை சொல்வதற்கு வாயே எடுக்காமல் இது எப்படி நீங்க அப்படி வாதாட போச்சு?
ம்
உங்கள் வாத திறமையில் இந்த பாயிண்ட் எல்லாம் ஏன் சேர்க்கல?
அஞ்சாவது இவன் தான் கேட்கணும், வாங்க சார்.
நீங்க உட்காருங்க சார் அப்படின்னு. எந்த ஒரு பிரச்சனையிலையும் திமுகவை பாஜகவும் திட்டுது, இந்த பக்கம் இருப்பவர்களும் திட்டுகிறார்கள் என்றால் ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் உண்மையா இருக்கணும்.
ம்
அல்லது திமுகவை திட்டுவதில் இவர்கள் ரெண்டு பேரும் ஒரே புள்ளியில் இணைகிறார்கள் தான் உண்மையா இருக்கணும். நீங்க சொல்லுவதுபடி இது RSS மாதிரி நடைபெற்றுகிறது, நரசிம்மராவ் அயோத்தி
விவகாரத்தில் வந்து வேடிக்கை பார்த்த மாதிரி வந்து
அது மாதிரி இருக்காங்க. அப்படி இருந்தாங்கன்னா பாஜக ஏன் நம்ம மேல கோவப்படுது?
ம்
பாஜக ஏன் தொடர்ச்சியா வதந்தி பரப்புது?
இல்லை இன்னொன்றுங்க.
பாஜகவும் திட்டுது, நீங்களும் திட்டுறீங்கன்னா நீங்க ரெண்டு பேரும் எந்த புள்ளியில இணைகிறீர்கள்னு நீங்களே உட்கார்ந்து யோசிக்க வேண்டியதுதான் இல்லையா?
ம்
அரசாங்கம் அரசாங்கமாக தான் செயல்பட முடியும். இதில் கோர்ட் மூலமாக இதில் தீர்வு பெறுவதுதான் நிரந்தர தீர்வாக இருக்க முடியும். பாஜகவின் எந்த விதமான அரசியலுக்கும் தீனி போடாத வகையில் அதை முடிக்க முடியும்னு அரசாங்கம் நினைப்பதால தான் அதை கோர்ட்டுக்கு கொண்டு போக போகுது. கோர்ட்டை கண்டு நீங்கள் ஏன் அஞ்சுகிறீர்கள்? அயோத்தி விவகாரத்திலேயே நீதி வழங்கப்படவில்லை, கோர்ட்டே சங்கித்தனமா செயல்பட்டு இருக்குன்னா அதுக்கு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லை அதுலேயும் கூட வந்து அன்னைக்கு வந்து அயோத்தி யூபியில் வந்து பாஜக அரசு, கல்யாண சிங் அரசு, இராணுவத்தை கையில் வச்சுருந்தது தான் நரசிம்மராவ். இராணுவத்தை வச்சுட்டு நீ என்ன பண்ணன்னு தான் இவங்க கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. திமுகவோ கோர்ட்டுக்கு போகுது, கோர்ட்டில் போய் இது முடிந்த வரைக்கும் போராடி பார்க்குது. இது சட்ட ஒழுங்கு போலீஸை வச்சு 144 போடுது. இதை தாண்டி வேற என்ன செய்ய முடியுங்க?
இவர்களுக்கு இதில் பாஜக என்கிற தரப்பு பிரச்சனையை கிளப்பி மதக்கலவரத்துக்கு வித்திடுகிற உண்மையை மறைத்து அதில் பாஜகவுக்கு என்ன அது ஒரு நியாயம்.
ம்
அதாவது இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, பாஜக அது நியாயமான ஒரு கோரிக்கை வச்சுட்டு இருக்கான், வக்பு வாரியமும் இஸ்லாமியர்களும் அவங்க ஒரு நியாயமான கோரிக்கையை வச்சுட்டு இருக்காங்களாம்.
திமுக முற்போக்கு பத்தல.
திமுக தான் நடுவுல பூந்து ரெண்டு பேத்துக்கும் சண்டை மூட்டி விடுவான். இதுதான் இவங்க உருவாக்க நினைக்கிற நேரேட்டிவ்.
அதான்.
அதை வெளிப்படையாவே நீங்க சொல்லிட்டு செய்யுங்க.
ம்.
இவர்கள் சொல்லக்கூடிய கதையில ஒரு 4 பாயிண்ட்டை மட்டும் வச்சுட்டு மெயினான எதிரியை தப்புவிக்க வழி ஏற்படுத்தி கொடுத்துட்டு இந்த 4 பாயிண்ட்டை சுத்தி மட்டுமே பேசுவோன்னு எல்லா நேரேட்டிவையும் இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் ஏன் பாஜக இல்லை, இந்த 144 தொடர்பான வழக்கில் ஏன் அந்த போராட்டத்தை நடத்தவே முடியாத மாதிரி தடுக்கவில்லை, இந்த ரெண்டும் ஒரு சின்ன கண்ணிகள் தான்.
ம். ஆமாம்.
இது மெயின் பிரச்சனை அல்ல. பிரச்சனையை செய்வது பாஜக. நீ எப்பதான் பாஜகவை எதிர்ப்ப, பாஜக எப்பதான் உன்னை எதிர்க்கும்.
ம். ம்.
அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஒரே புள்ளியில் திமுகவை திட்டுகிறீர்கள் என்றால், ஒரே காரணத்துக்காக திட்டுகிறீர்கள் என்றால், அப்ப உங்களுடைய யோக்கியதை என்னங்கிறத இதுல அம்பலப்படுத்த வேண்டியதா.
ம்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.